சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஒரு முக்கியமான தகவலானது வெளியாகியுள்ளது. அதாவது இந்த ration card உள்ளவர்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று ஒரு அறிவிப்பானது வந்துள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல் அது என்னவென்றால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்க கூடாது, என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதை பொதுமக்கள் பலரும் அறிந்திருப்பீர்கள். ஆகையால் ration card இருந்தால் மட்டுமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். அதே நேரத்தில் ration card வைத்திருப்பவர்கள் எல்லோரும் விண்ணப்பிக்க முடியாது. உதாரணமாக பொருளில்லா ration card வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. முன்னுரிமை ration card, முன்னுரிமையற்ற ration card, Antyodaya Anna Yojana ration card வைத்திருப்பவர்களுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ரூபாய் 1000 கிடைக்கும். இவர்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என்று கருதப்படுவார்கள். அதே சமயம் தனிநபர் குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் உள்ளனர். அந்த வகையில் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியுமா என்ற சந்தேகம் பலரும் இருக்கிறது. அவர்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஆகையால் அரசு வகுத்திருக்கும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே மேற்கூறிய ஏதேனும் ஒரு ரேஷன் அட்டை வைத்திருந்தால் கட்டாயம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். ஆகையால் ரேஷன் அட்டை இருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை விதிமுறைகளில் ஏதேனும் ஒன்றை மீறியிருந்தாலும் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் உங்கள் வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது. சொந்த பயன்பாட்டுக்காக 4 சக்கர வாகனங்கள் வைத்திருக்கக்கூடாது. இது தொடர்பான முழு விதிமுறைகளும் தெரிந்து கொண்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கவும். ஒருவேளை இதுவரை தனிநபராக இருந்து ரேஷன் அட்டை பெறவில்லை என்றால் முதலில் தனிநபர் ரேஷன் அட்டை பெற விண்ணப்பிக்க வேண்டும். அது மிகவும் அவசியம். அந்த கார்டு வந்த பிறகு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
ஆகையால் உங்களுக்கு தனிநபர் ration card வேண்டும் என்றால் இப்போது நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தனிநபர் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். அந்த கார்டு வந்த பிறகு தமிழ்நாடு அரசு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நீங்களும் விண்ணப்பிக்கலாம். ஆகையால் மேற்குறிப்பிட்ட இந்த தகவலை நீங்கள் எல்லாம் பூர்த்தி செய்து நீங்களும் மாதம் ரூபாய் 1000ஆனது உங்கள் வங்கிக் கணக்கில் பெற்று மகிழ்ச்சியோடு இருங்கள். எல்லாரும் பார்க்குறீங்க வீடியோவை, ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் ஆகி டெய்லியும் உங்களுக்கான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், மின்சார கட்டணம் தாறுமாறாக உயராது. தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியம் பொறுத்தவரை இவி மின் கட்டண ரீடிங் முறையில் புதிய சரிபார்க்கும் முறையை கொண்டு வர உள்ளது. வீடுகளுக்கு திடீரென ஏற்படும் மிக அதிக மின் கட்டணங்களிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் புதிய கட்டண சரிபார்ப்பை இந்த முறையில் அறிமுகப்படுத்த உள்ளது. அப்புதிய முறை நுகர்வோருக்கு ஏற்படும் சிரமங்களை குறைக்க உதவும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், தற்போதைய நடைமுறையில் இருக்கும் மீட்டரில் இருந்து எடுக்கப்படும் மின் நுகர்வு தரவுகள் கணக்கீடு மின் பொருளில் உள்ளீட்டு செய்யப்பட்டவுடன் கட்டணத் தொகை நுகர்வோரின் கணக்கில் உடனடியாக பதிவேற்றப்படுகிறது. அந்த வகையில் கட்டணம் வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகவே அல்லது பதிவு தவறாகவோ இருந்தால் கூட நுகர்வோர் முதலில் தொகையை செலுத்திவிட்டு பின்னர் புகார் அளிக்க வேண்டும். சரி, அடுத்ததாக இந்த மின்சார கட்டண முறையில் என்னென்ன மாற்றம் வந்துள்ளது என்று இங்கே பார்ப்போம். அதாவது மீட்டர் ஆய்வு மூலம் தவறு உறுதி செய்யப்பட்ட பின்னரே அடுத்த பில்லிங் சுழற்சியில் கூடுதல் தொகை சரி செய்யப்படுகிறது. புதிய அமைப்பின் கீழ் வழக்கமான ரூபாய் 500 முதல் ரூபாய் 2500 வரை மாதாந்திர கட்டணம் பொறுத்தவரை வீட்டிற்கு திடீரென ரூபாய் 10,000 முதல் 15,000 வரை அளவில் கட்டணம் வந்தால் மென்பொருள் உடனடியாக கணக்கில் பதிவேற்றாமல் எச்சரிக்கை செய்யும். அந்த வகையில் ஒரு வணிக ஆய்வாளர் நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று மீட்டரை சரிபார்த்து ரீடிங்கை அங்கேயே உறுதி செய்வார். அடுத்ததாக இந்த உறுதி செய்யப்பட்ட தொகை மட்டுமே பின்னர் கட்டணமாக வசூலிக்கப்படும். வழக்கத்துக்கு மாறாக அதிக கட்டணங்கள் வழங்கப்படுவதற்கு முன்பே சரிபார்ப்பதன் மூலம் ஆயிரக்கணக்கான நுகர்வோருக்கு ஏற்படும் அதிர்ச்சியுடன் கட்டணங்களை தடுக்க வாரியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த முறையில் தமிழ்நாட்டில் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்யும் பணி விரைவில் தொடங்க உள்ளது. இதில் பல்வேறு நிறுவனங்கள் இந்த டெண்டரை எடுக்க ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் நுகர்வோர் நேரடியாக மீட்டர்களை வாங்க வசதியாக தமிழ்நாடு மின்சார வாரியம் அங்கீகரிக்கப்பட்ட உற்பத்தியாளர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதனால் தொழிற் நிறுவனங்கள், கடைகள், வீடுகள் என அனைத்து நுகர்வோரும் இந்த அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களிலிருந்து மீட்டர்கள் வாங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் டான்கென்கோ அதிகாரிகள் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் மீட்டர்களை பொருத்துவார்கள். முன்னதாக டான்கென்கோவை மீட்டர்களை கொள்முதல் செய்து சோதனை செய்து மொத்தமாக விநியோகித்து வந்தது. இப்போது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமிருந்து மக்கள் நேரடியாக வாங்க முடியும். ஆகையால் மீட்டர் தட்டுப்பாடு புதிய மின் இணைப்புகள் வழங்குவதில் தாமதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையை சரி செய்யும் வகையில் இனி தமிழ்நாட்டின் புதிய மின் இணைப்புகளை வழங்க அதிகபட்சம் 3 நாள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.